ஹோட்டலில் வயிறு புடைக்க தின்றுவிட்டு நிஷாவை ஹாஸ்டலில் கொண்டு விட்டு விட்டு போனான் கவின். மறுநாளும் நேற்றைய தினத்தின் தாக்கம் போகாமல் படுக்கையே கதி என்று இவள் படுத்திருக்க அவள் கவனத்திற்கு வராமல் போனது அந்த செய்தி. அங்கே ஆஃபீஸில் சார் நெக்ஸ்ட் மீரா மேடம் எப்போ வருவாங்க, அடுத்த மீட்டிங்கில் ஃபைனல் பண்ணிடலாமா என்று கவின் கேட்க, மீட்டிங் நேத்தோட முடிஞ்சிடுச்சு, இனி அந்த பெண்ணை பார்க்க வேண்டிய அவசியம் இருக்காது என்று விமல் கூற, ஆனால் சார் மீட்டிங் நல்லா தானே போயிட்டு இருந்தது, நாம டிமாண்ட் பண்ணி எல்லாத்துக்கும் அந்த மேடம் சம்மதிச்சாங்களே என்று கவின் அதிர்ச்சியுடன் கேட்க, ஆனால் அவங்க டிமாண்டுக்கு என்னால் சம்மதிக்க முடியாது என்றான் விமல். புரியல சார் என்று கவின் கேட்க, அந்த பொண்ணோட பிஹேவியர் எனக்கு பிடிக்கல, இந்த டீல் முடிஞ்சா அப்புறம் இந்த மாதிரி தொடர்ந்துட்டு தான் இருக்கும் என்று விமல் கூற, அது மட்டும்தான் காரணமா என்று கேட்டான் கவின். இல்லை, அவளுக்கு ஆரம்பத்திலேயே தெரிஞ்சிருக்கும் எதிரே இருப்பவளுக்கு அவளின் செய்கை பிடிக்கலன்னு. ஆனால் அதை கொஞ்சமும் கண்டுக்காம அவளை அழ வச்சிருக்க கூடாது. அதனால எனக்கு இந்த டீல் பிடிக்கல என்றான் விமல் வெளிப்படையாக. அப்படின்னா நிஷாவை மீரா அழ வச்சதால தான் இந்த டீலை நீங்கள் ஏத்துக்கல இல்லையா என்று கவின் விளக்கமாக கேட்க, எஸ் என்றான் விமல். இதை நான் எப்படி எடுத்துக்கணும் என்று கவின் கேட்க, அவனை நிமிர்ந்து பார்த்த விமல், கண்டிப்பா உன் மனசில் உள்ளது போல எடுத்துக்க கூடாது. என் அண்ணனுக்கு பிறகு நான் மறந்தும் கூட சிரிக்காதவன். அப்படி இருந்த என்ன அந்த பொண்ணு என்னை அறியாமலேயே சில நேரம் சிரிக்க வச்சிருக்கா. அதுக்காக நான் கொடுக்கும் ஒரு சின்ன மரியாதை. அவளை யாராச்சும் கஷ்டப்படுத்த நினைச்சா அது யாரா இருந்தாலும் என்னவா இருந்தாலும் எனக்கு வேண்டாம். அவ எப்பவும் சிரிச்சிட்டே இருக்கணும். சிரிப்பை இழந்த எனக்கு மட்டுமே தெரியும் அதன் அருமை. நல்ல பொண்ணு என்றான் விமல். உங்களுக்கு அவளை பிடிச்சிருந்தா நீங்க அவள் லவ்வுக்கு ஓகே சொல்லியிருக்கலாமே. நீங்க பணத்தை பெருசா பார்க்கிற ஆள் இல்லைன்னு எனக்கு தெரியும். பின்னே எதுக்காக அப்படி ஒரு பொய்யான காரணத்தை சொல்லி அவளை விலக்கி விட்டீங்க என்று கவின் கேட்க, எனக்கு இன்னொரு வாழ்க்கையே இல்லை கவின். உனக்கு தெரியாததில்லை, எங்கள் அண்ணன் தான் எனக்கு எல்லாம். அவனுக்கு கிடைக்காத எதையுமே நானும் ஏற்றுக்க போகிறதில்லை. போகிற வரை போகட்டும்னு வாழ்க்கையை அதன் ஓட்டத்துக்கு ஓட விட்டிருக்கேன். எப்போ எங்கே எப்படி நிப்பேன்னு எனக்கே தெரியாது. அந்த பொண்ணு நல்லா வாழ வேண்டியது. அதை என் கூட இணைக்க நான் விரும்பலை. அவள் எங்கே இருந்தாலும் நல்லா இருக்கணும் என்றான் விமல் அமைதியான குரலில். ஆனால் அவ உங்களை டீப்பாக லவ் பண்ணுறா போல என்றான் கவின். சின்ன பொண்ணு, வாழ்க்கையில் பெரிய கஷ்டத்தை எல்லாம் பார்த்துருக்க மாட்டா. கனவோடு இருக்கிறவ, துடிப்பான இரத்தம், கண்ணில் படாதது கருத்தில் இருக்காதுன்னு சொல்லுவாங்க. அவளின் இயல்பே என்னை மறக்க வச்சிடும் என்றான் விமல் வருத்தத்துடன். ஆனால் கஷ்டப்படுவா சார் என்றான் கவின் விடாமல். புரியுது, ஆனால் என்னால் இதில் எதுவுமே பண்ண முடியாது என்றான் விமல். உங்களுக்கு அவ மேலே உண்மையாகவே லவ் இல்லையா என்று கவின் கேட்கல. அவளை எனக்கு பிடிக்கும், அவ்வளவுதான் என்று முடித்து விட்டான் விமல். பிடித்தம் வேறு, ஒசாதலை வேறா? இங்கே ஒருவன் நினைவில் அவன் கொடுத்த சிறு தீண்டலில், அதன் வழி அவன் காட்டிய சிறு காதல் பார்வையில் சிக்கிக்கொண்டு வெளியே வர முடியாமல் தவித்து கொண்டிருந்தாள் நிஷா. அப்போது அவளின் ஃபோன் விடாது அடிக்க, சை யாருடா இது? மனுஷிய கொஞ்சமும் சந்தோஷமா இருக்க விடக்கூடாதுன்னே வேலையத்தை ஒருத்தன் இந்த போனை கண்டுபிடிச்சிருக்கான். அதை வேலையத்தை நானும் வாங்கி வச்சுக்கிட்டு பூனையை மடியில கட்டிக்கிட்டு அலையிற மாதிரி அலையிறேன் என்று முணங்கிக் கொண்டே ஃபோனை எடுத்து ஹலோ என்றவளுக்கு எதிரே கேட்ட குரல் வியப்பை கொடுத்தது. சார் நீங்களா? காரணம் இல்லாமல் ஃபோன் பண்ண மாட்டீங்களே என்று கேட்டுக்கொண்டு இவள் அடித்து பிடித்து எழுந்து அமர்ந்தாள். இவள் வேலை பார்க்கும் பத்திரிகையின் சொந்தக்காரர். நீ நியூஸ் பார்க்கலையா நிஷா? கோடீஸ்வரன் மாதவன் மகன் நேற்று ராத்திரி மிஸ்ஸிங். யாரோ அவனை கடத்திட்டு போயிருக்காங்க. நேற்றிலிருந்து ஊரே அதை பற்றி தான் பேசிட்டு இருக்கு. நீ இந்த உலகத்திலேயே இல்லை போலையே. என்னாச்சு உனக்கு? உனக்குத்தான் இந்த மாதிரி நியூஸ் எல்லாம் முதலில் கிடைக்கும். இப்போ நீ ரொம்ப டல் ஆயிட்ட. Are you okay என்று அவர் கேட்க, எஸ் சார், கொஞ்சம் வேற வேலையில் பிஸி ஆகிட்டேன், நான் பார்க்கிறேன் சார் என்று கூறிவிட்டு நிஷா ஃபோனை வைத்துவிட்டு தனது லேப்டாப்பை ஆன் செய்தாள். வந்து கொண்டிருந்த செய்தி அனைத்தும் இந்த செய்தியையே சொல்லிக் கொண்டிருந்தது. அதை கேட்டு நிஷா உண்மையிலேயே அதிர்ந்து போய்விட்டாள். என்னென்றால் நேற்று அந்த மாதவன் மகன் கடத்தப்படும் போது நிஷாவும் அதே இடத்தில்தான் இருந்திருக்கிறாள். நிஷா நேற்று ஹோட்டலில் இருந்த நேரத்தில்தான் அவன் கடத்தப்பட்டிருக்கிறான். அப்படியென்றால் அது யாராக இருக்கும் என்ற ஆராய்ச்சியில் நிஷா முற்றிலுமாக இறங்கத் தொடங்கினாள். கடத்தப்பட்டவனை பற்றி எந்த ஒரு செய்தியும் கிடைக்கவில்லை. பணத்தை கோடீஸ்வரர் அள்ளி வீசி கொண்டிருக்க போலீஸ் ஓடிக்கொண்டிருந்தது அவனை தேடி. எதுக்காக இவனை கடத்தியிருப்பாங்க என சாஃப்ட் போர்டில் பின் பண்ணி வைத்திருந்த பேப்பர் கட்டிங்கை எல்லாம் ஆராய்ந்து கொண்டிருந்தாள் நிஷா. அவள் இருந்த ஹாஸ்டல் ரூமை காலி செய்து அவளுக்கு என்று அவள் பத்திரிகை ஆஃபீஸ் கொடுத்திருந்த வீட்டில் தன் அறையில் யோசனையுடன் அங்கேயும் இங்கேயும் திரிந்தாள் நிஷா. சும்மா ஒருத்தனை யாராச்சும் கடத்துவாங்களா? கடத்தி 4 நாள் ஆயிடுச்சு. ஆனால் ஒரு மிரட்டல் கால் கூட வரல பணத்தை கேட்டு. அப்படின்னா பணம் அவனுக்கு தேவையில்லை. பணம் வேண்டாமுன்னா வேற எதை எதிர்பார்த்து இந்த கடத்தல் நடந்தது? எதுக்காக கடத்திருப்பான்? கடத்தப்பட்டவன் இன்னும் உயிரோடு இருப்பானா என்று பலத்த யோசனையில் இருந்தவள் கடத்தப்பட்டவனை சிறிது நேரம் ஊற்று பார்த்து கொண்டிருந்தாள். பணக்கார வீட்டு செழுமை அவன் உடம்பில் தெரிந்தது. சேட்டு வீட்டு பையன் மாதிரி பார்க்க அழகாக இருந்தான் சிரித்து கொண்டு. அவனை பார்த்து கொண்டே இருந்தவள் அவனை பற்றிய விவரத்தை சேகரிக்க நினைத்தாள். ராமு, எனக்கு அந்த மாதவன் மகனை பற்றிய விவரம் எல்லாம் வேண்டுமே. எல்லாம் என்றால் எல்லாம். அவன் படித்த ஸ்கூல் முதற்கொண்டு தற்போது அவன் செய்து கொண்டிருந்த வேலை வரை. அப்புறம் இன்னொரு விவரமும், இவனைப் போலவே கடத்தப்பட்ட யாரும் இருந்தால் அவர்களை பற்றிய விவரமும் வேண்டும் என்றாள் நிஷா இவளுக்கு துணையாக இருக்கும் ராமு என்பவனிடம். அவன் கணினி மேதை. ஒரு நபரின் சிறு விவரத்தை கொடுத்தால் போதும், அவர்களை பற்றிய விவரத்தை புட்டு புட்டு வைத்து விடுவான். இவன்தான் இவளுக்கு பெரிய உதவியாக இருப்பவன். ஒரு 2 மணி நேரம் கொடு நிஷா, எல்லா விவரத்தையும் தந்து விடுகிறேன் என்றான் அவன். அந்த 2 மணி நேரமும் இவள் அடுத்த வேலையை பார்க்க தொடங்கினாள்.
அவள் அன்று சென்றிருந்த ஹோட்டலில் பொருத்தப்பட்டிருந்த கேமராவின் புட்டேஜை சேகரிக்கத் தொடங்கினாள். ஏற்கனவே போலீசார் பல நேரம் அதை பற்றி விசாரித்துவிட்ட போதும் இவளுக்கு அது தேவை என்பதால் இவள் பத்திரிகை மூலம் அதை வாங்கினாள். அதை திரும்ப திரும்ப போட்டு பார்த்ததில் அவளுக்கு ஒன்றுமே கிடைக்கவில்லை. அந்த மாதவனின் மகன் பிரபு நண்பர்களுடன் ஒரு டேபிளில் இருக்கிறான். ரெஸ்ட் ரூம் போவதாக எழுந்து போகிறான். அதன் பிறகு திரும்பி வரவே இல்லை. இதுதான் போலீஸ் தரப்பிலும் அந்த ஹோட்டலில் ஊழியர்கள் தரப்பிலும் கிடைத்த விவரம். ரெஸ்ட் ரூம் போனவன் எங்கே போயிருப்பான் என்று வாய்விட்டே கூறிக்கொண்டு யோசித்தவளுக்கு அந்த ரெஸ்ட் ரூம் என்ற வார்த்தையை அன்று எங்கோ கேள்விப்பட்டது போல கிளிக்காக நிமிர்ந்து நேராக அமர்ந்தாள். அவளுக்கு நினைவு வந்துவிட்டது. தோராயமாக நேரம் அவளுக்கு ஞாபகம் இருந்தது. விமல் அன்று அந்த ரெஸ்ட் ரூம் போயிட்டு வருவதாக கூறி சென்றான். அவனின் நினைவு வந்ததுமே இவளுக்கு உள்ளே ஒரு உற்சாகம் பரவியது. அவனுடன் பேசப்போவதை நினைத்து, அடச்சி மனம் கெட்ட மனசே, இந்த ரணகலத்திலும் உனக்கு ஒரு கிளுகிளுப்பு என்று தன்னை அடக்கியவள் உடனே ஃபோன் போட்டாள் விமலுக்கு. இனி பார்க்கவோ பேசவோ கூடாது என்று பிரிந்து சென்றுவிட்ட பிறகு எதற்காக ஃபோன் செய்திருக்கிறாள் என்ற கேள்வியோடு விமல் ஃபோனை எடுத்து ஹலோ என்றான் அவன். பேபி, ஒரு சின்ன ஹெல்ப்காக ஃபோன் செய்தேன், தப்பா நினைக்காத என்று விளக்கத்துடனே ஆரம்பித்தாள் நிஷா. சொல்லு என்றான் விமல் ஆர்வமே இல்லாமல். பேபி என்றாள் நிஷா சத்தமாக. சொல்லுடா என்று அவன் குரல் அழுத்தமாக வரவும், தூங்கிட்டு இருக்கியோன்னு நினைச்சேன் என்றவள், பேபி அன்னைக்கு ஹோட்டல்ல நீ ரெஸ்ட் ரூம் போறேன்னு சொல்லிட்டு போன ஞாபகம் இருக்கா என்று இவள் கேட்க, எப்போ என்றான் விமல். என்னை ஹக் பண்ணிட்டு முகத்தை கழுவி விட்டுட்டு உன் கர்ச்சிப்பால் என் முகத்தை தொடச்சி விட்டுட்டு கவினை கூப்பிட்டு என்னை அவன்கிட்ட ஒப்படைச்சிட்டு சொல்லிட்டு போனேன். ரெஸ்ட் ரூம் போயிட்டு 2 ஃபோன் பண்ணிட்டு வரதா என்றாள் நிஷா விவரமாக. இத்தனை விவரமாக சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, ஞாபகம் இருக்கு. இப்போ அதுக்கு என்ன? நான் ரெஸ்ட் ரூம் போனதும் உனக்கு குற்றமாக போயிட்டா என்றான் விமல். பேபி, நான் ஆன் டியூட்டில் இருக்கேன் என்றாள் நிஷா. அது என்ன டியூட்டி என்று விமல் புரியாமல் கேட்க, என் வேலையை பார்த்துட்டு இருக்கேன் என்றாள் நிஷா அழுத்தமாக. ஓ ஆமா, பத்திரிகையாளராக ஆயிட்டிங்களா? சரி கேளுங்க என்றவன், ஏ ஒரு நிமிஷம் நில்லு, ஆன் டியூட்டில் இருக்கிற எதுக்காக பேபி போட்டுட்டு இருக்க என்று கேட்டான். நீ எப்போவுமே எனக்கு பேபி தான் என் baby Kanna. I miss you so much, உன்னை பார்க்கணும் போலவே இருக்கு என்று பேசிக்கொண்டு போனவள் ஒரு கட்டத்தில் நிறுத்திவிட்டு, you devil, நீ என்னை டைவர்ட் பண்ணிட்டு இருக்க. நான் ஒர்க்கை பற்றி பேசும்போது நீ வேற பேச்சை எதுக்கு இடையில் கொண்டு வர? நானே உன்னால் நொந்து போய் இருக்கேன், உன்னை மறக்க முடியாமல் என்றவள், பேபி உண்மையை சொல்லு, என்னை நீ நினைக்கவே இல்லையா என்று கேட்டாள் மீண்டும் வேறு பாதைக்கு சென்று. நினைச்சேன்னு சொன்னா என்ன பண்ண போற? நினைக்கலன்னு சொன்னா என்ன பண்ண போற என்று கேட்டான் விமல். நினைச்சேன்னு சொன்னா சந்தோஷப்பட்டுப்பேன் என்று நிஷா கூற, அப்போ சந்தோஷப்பட்டுக்க, வாயாடி இல்லாம கொஞ்சம் போர் அடிச்சது என்று விமல் கூற, அப்போ நீ என் வாயத்தான் தேடினியா, என்ன தேடலையா என்றாள் நிஷா. இதை கேட்கவா ஃபோன் செய்த என்று விமல் கேட்க, நான் ஒரு முட்டாள் எதுக்காக ஃபோன் பண்ணினேன்னு மறந்துட்டு என்னென்னவோ பேசிட்டு இருக்கேன் என்றவளிடம் சிறு மௌனம். அதன் பிறகு பேபி என்று அவள் இழுக்க ம் என்றான் Vimal. Baby I miss you. ம் பேபி, ம் உன்னை பார்க்கணும் போல இருக்கு. ம் பேபி, ம் பேபி கண்ணா, ம் கண்ணா I love யூடா. ம் இப்போ எதுக்கு புது பொண்ணு மாதிரி எல்லாத்துக்கும் அம் போட்டுட்டு இருக்கு? அப்போ இதுக்கும் ஆம் போடு, உன்னை கிஸ் பண்ணணும் போல இருக்கு எனக்கு என்று நிஷா கோபத்தில் படபடக்க ம் என்றான் விமல். எதுக்கும் ம் அம்மா. அப்போ ஓகேவா, நான் நேரே வரவா என்று நிஷா கேட்க, நீ கேட்க வந்ததை கேளு எருமை என்றான் விமல். நானா எருமை? என்னை நீ முன்னே பின்னே பார்த்திருக்கியா? நான் எப்படி இருப்பேன்? என்னை போய் எருமை சொல்லிட்ட நீ என்று நிஷா அதற்காக வருத்தப்பட, எருமை உருவத்துக்காக சொல்லல, எத்தனை முறை சொன்னாலும் உனக்கு புரியவே மாட்டேங்குதே, அதான் எருமை சொன்னேன் என்று விமல் கூற, ஓகே ஓகே, நான் எதுக்கு கூப்பிட்டேனா, நீங்கள் அன்னைக்கு ரெஸ்ட் ரூம் போனப்போ அங்கே அந்த மாதவன் மகன் பிரபு பார்த்தீங்களான்னு கேட்க கூப்பிட்டேன் என்று நிஷா கூற, யாரு மாதவன், யாரு பிரபு என்று கேட்டான் விமல். உங்களுக்கு தெரியாதா? நியூஸ் மீடியா எதையும் பார்க்கறது இல்லையா? அந்த காத்தாடியே கட்டிக்கிட்டு தொங்கிட்டு இருக்கீங்களா? ச்ச என்று நிஷா சலித்து கொள்ள, யாருன்னு சொல்லு, எனக்கு இதெல்லாம் பார்க்கும் ஆர்வமே இல்லை. அதை பார்க்க தொடங்கினா விழிப்புணர்வுங்கிற பேரில் பல அசிங்கத்தை பார்க்க வேண்டியது வரும். யாருன்னு சொல்லு என்று விமல் கேட்க, நிஷா சில நிமிடங்களை எடுத்து விவரமாக கூறினாள் விமலுக்கு. நான் அவன் போட்டோவை அனுப்பி வைக்கிறேன், நீங்க பார்த்துட்டு அப்போ இவனை பார்த்தீங்களான்னு நல்லா யோசிச்சு சொல்லுங்க என்றாள். ஒரு நிமிஷம், நீ எதுக்காக அவனை பற்றி கேட்கிற என்று விமல் கேட்க, அதுவா, அவனைத்தான் இன்னும் 10 நாளில் எனக்கு நிச்சயம் பண்றதா இருந்துச்சு நிஷா என்றான் விமல் வழக்கம் போல. என்ன நிஷா, உங்களுக்குத்தான் என்ன பிடிக்கலையே, வேற வேற பொண்ணுங்க கூட என் கண் முன்னே டூயட் பாடுறீங்க, இப்படி அப்படி டச்சிங் பிச்சிங் பண்றீங்க, அதான் நான் இப்படி ஒரு ரூட்ல போறேன் என்றாள் நிஷா. நிஷா பி சீரியஸ் என்று விமல் கடுப்பாக, ஓகேப்பா பி சீரியஸ். வழக்கம் போல இந்த வழக்கில் எனக்கு ஒரு ஆர்வம். நீங்க தானே சொன்னீங்க காற்று புக முடியாத இடத்தில் கூட புகுந்து போகும் பெண் புலின்னு, அதான் பெண் புலி இப்போ ஆண்டூட்ல இருக்கு என்று நிஷா கூற, ஆனால் உன் லைன் இது கிடையாதே, பெண்களுக்கு எதிராக தப்பு நடந்தா உன் கட்டுரை மூலமா குரல் கொடுப்ப அவ்வளவுதானே என்று விமல் கேட்க, அதுக்கும் மேலே இது வரைக்கும் என்னை பற்றி யாருக்குமே தெரியாது, இனியும் தெரியக்கூடாது, அதனால என்னால் இப்போதைக்கு இதை மட்டும்தான் சொல்ல முடியும். எனக்கு இந்த மாதிரி மர்மம் எல்லாம் பிடிக்கும், இதுக்குள்ள என்ன இருக்குன்னு தேடிட்டு இருக்கேன் என்றாள் நிஷா. உனக்கு எதுக்குடா இந்த வேலை, ஏதாவது ஆபத்து வந்துட போகுது என்று விமல் கூற, நாட்டின் 4வது தூண் இந்த பத்திரிகை துறை. போர் முனையில் கிடைக்காத வெற்றி கூட இந்த பேனா முனையால் கிடைத்திருக்கிறது. ரிஸ்க் இல்லாமல் இருக்குமா? நான் எப்போதுமே கவனமாக இருப்பேன். இதுக்காகவே படித்தேன். இதுதான் என் மூச்சு, என் லைஃப், என் இலட்சியம் எல்லாம். என்னை பற்றி நான் எப்போதுமே கவலைப்பட்டதில்லை என்று நிஷா கூற, ஆனால் எனக்கு இருக்கே என் முட்டாள் பெண்ணை என்று கத்த வேண்டும் போலிருந்த ஆத்திரத்தை அடக்கி கொண்டவன், நான் அங்கே யாரையும் பார்க்கல. நீ அன்னைக்கு செய்தலம்பில் நான் டோட்டல் அப்செட். அதையே நினச்சிட்டு போனதால எனக்கு வேற எங்கேயும் கவனம் போகல. அங்கே நான் அதிக நேரமும் நிற்கல என்று விமல் கூற, நல்லா யோசிச்சு சொல்லுங்க ப்ளீஸ் என்று நிஷா கூற, அதான் சொல்கிறேனே, நீதான் புத்தி முழுக்க இருந்த முட்டாள் மாதிரி கையை சுட்டுக்கிட்டாளேன்னு உன்னையே தான் நினச்சிட்டு இருந்தேன். அப்புறம் எப்படி மற்றதில் கவனம் போகும் என்று விமல் சற்று கோபத்துடன் கேட்க, சரி சரி, எதுக்கு இதுக்காக இத்தனை கோபம் உங்களுக்கு? ஓகே நான் வைக்கிறேன். வைக்கிறதுக்கு முன்னே ஒன்னே ஒன்று சொல்லிக்கவா என்று கேட்டாள் நிஷா. சொல்லு என்று விமல் வெட்டுவது போல கூற, I love you என்றாள் Nisha. I hate you damn it. நல்ல வேளை உன் காதலை நான் ஏற்றுக்கல. நீ எல்லாம் இடையில புட்டுக்கிட்டு போகிற கேஸு. உன்னை காதலிச்சு நீ இப்படி பூலான் தேவி மாதிரி எவனை கடந்துனாங்க எவனை கொலை பண்ணினாங்கன்னு ஆராய்ச்சி பண்ணி அந்த கடுப்பில் எவனாவது உன்னை போட்டு தள்ளிட்டானுவ, அப்புறம் என் கதி நடுத்தருதான். நல்ல வேலை உங்ககிட்ட இருந்து கடவுள் என்னை காப்பாற்றிட்டாரு. I hate you, I hate your professional என்று நிஷா பதில் கூற இடம் தராமல் விமல் ஃபோனை வைத்து விட்டான். அவனின் இந்த கோபத்தில் இவளுக்கு ஃபோனை கூட கீழே வைக்க முடியாத அளவுக்கு கோபம் வந்தது. அவளுக்கு பிடித்த ஒன்றை விமல் பிடிக்கவில்லை என்று சொல்லிய கோபம். அதனால் நிஷா அங்கே அதிர்ந்து போய் கோபத்தில் அப்படியே அமர்ந்திருக்க, ஷிட் என்று விமல் காலை தரையில் ஓங்கி அடித்து ஃபோனை வீசி எறிந்தான். சொல்ல முடியாத வேதனையும் டென்ஷனும் அவனுக்கு.